அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அமுத தமிழ் வணக்கம். இன்னைக்கு வந்தாச்சு வசந்தன் அப்படிங்கிற தலைப்பில், இலங்கையில் உள்ள வானர படைகள் ராவண வதம் முடிந்ததும் அங்கிருந்து புறப்பட தயாராயினர். அப்போது வானர படை வீரர்கள் அனைவரும் இருக்கிறார்களா என்று சரிபார்க்கும்படி சேனாதிபதியிடம் உத்தரவிட்டார் ராமர். கணக்கெடுப்பு பணி முடிந்தது. ஒரே ஒரு வானரம் காணாமல் போனது தெரிந்தது. சுவாமி, வசந்தன் என்னும் வானரம் மட்டும் எங்கு சென்றது என்று தெரியவில்லையே என்றார் சேனாதிபதி. அனுமனை அழைத்து காணாமல் போன வசந்தனை கண்டுபிடிப்பது உன் வேலை என்றார் ராமர். அங்கு எங்கு தேடியும் வசந்தன் தென்படவில்லை. இறுதியாக யமலோகத்தில் வசந்தன் இருப்பது தெரிய வந்தது. யமலோகம் சென்ற அனுமன் எப்படி இங்கே வந்தான் வசந்தன் என கேட்டார். சுவாமி, கோபம் கொள்ளாதீர்கள். பூலோகத்தில் உள்ள அனைவரும் உமது புகழை கேட்டு மகிழ்கிறார்கள். அதை கேட்கும் ஆசை எனக்கும் வந்தது. நான் பூலோகம் வந்தால் என் பார்வை பலத்தால் பலரும் யமலோகம் வரவேண்டிய சூழல் உண்டாகும். அதனால் வசந்தனை வரவழைத்து உமது பெருமைகளை கேட்டு மகிழ்ந்தேன் என்றார் யமதர்மன். அதன்பின் வசந்தனுடன் பூலோகம் வந்தார் அனுமன். அவர்களை கண்டு வானரங்கள் துள்ளி குதித்தன. ராமரும் மகிழ்ந்தார். கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.